அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவான். இன்றைக்கி நல்லா கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்லா சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியான மார்ஷ்மெலோ ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? இது செய்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகும். நான் சொன்ன மாதிரியான ப்ரொப்போர்ஷன்ஸ் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான டெக்ஸ்சரில் உங்களுக்கு கிடைக்கும். இது கடையிலே வாங்கிக்கலாமேன்னு நினைக்கலாம். பட் ஸ்டில் வந்து குழந்தைங்களுக்குன்னு கொடுக்கும்போது நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா இன்னும் நல்லா ஹெல்த்தியாக நம்மளுக்கு கில்ட் ஃப்ரீயாக இருக்குன்றதுக்காக தான் பண்ணுறது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல மெஷர்மெண்ட்ஸ் பற்றி சொல்லிடுறேன். நீங்கள் அடிக்கடி வீட்டில் இந்த மாதிரி பேக்கிங் பண்ணுவீங்கன்னா மெஷரிங் கப்ஸ் வச்சுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டான அவுட்புட் கிடைக்கும். மெஷரிங் கப்ஸு அமேசான்லேயே கிடைக்கும். அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி இல்லை நான் ரொம்ப ரேராக தான் பேக்கிங் பண்ணுவேன் அப்படின்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டான மெஷர்மெண்ட்டும் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு கப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு கப் வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸு. ஸோ நம்ம யூஸ்வலாக வீட்டில் வச்சுருக்க டம்ளர் இருக்குல்ல, ரொம்ப குட்டி இல்லை, நம்ம மீடியம் சைஸு டீ டம்ளர் வச்சுருப்போம் இல்லையா, அந்த டம்ளர் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ். அதாவது ரெண்டு டம்ளர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கப்புக்கு ஈக்குவலண்ட்டாக வந்துடும். ஸோ இப்போ நம்ம மார்ஷ்மெலோ எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு கப் அளவு சர்க்கரை ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். இது வந்து எதுக்குன்னா மார்ஷ்மெலோ வந்து கொஞ்சம் ஒட்டும், அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ரெடி பண்ணுறது. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு தனியாக வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு மார்ஷ்மெலோ செய்ய போகிற ட்ரே, நான் வந்து கிளாஸ் ட்ரே எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்டீல் ட்ரே கூட எடுத்துக்கலாம். பட் அந்த ஸ்டீல் ட்ரே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பட்டர் பேப்பர் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் அந்த ட்ரேயில் ஆயில் ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் சுகர் பவுடர் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் கோட் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா வந்து ப்ராப்பராக கோட் ஆகலாம் உங்களுக்கு மார்ஷ்மெலோ ஒட்டிக்கும், எடுக்க கஷ்டமாக இருக்கும். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஜெலட்டின் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஸ்பூன் இருக்கு இல்லையா, கொஞ்சம் மீடியம் சைஸான ஸ்பூன், அந்த ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்திங்கனாலே உங்களுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்துடும். இப்போ இதில் ஒரு டம்ளர் அளவு, அதாவது அரை கப் அளவு நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா ஜெலட்டின் ஊறி நல்லா வெந்து வரும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே இருக்கட்டும், ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் அரை கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதாவது ஒரு டம்ளர் அளவு சர்க்கரை. சர்க்கரை எடுத்துகிட்டு இது கூட ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொதிக்க விடுவோம். நல்லா ஃபஸ்ட்டு ஹையில் வச்சு கொதிக்க விடுங்க. கரண்டியை வச்சு நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. நல்லா கலந்துகிட்டே இருக்கும்போது எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. கலந்து கொடுத்துட்டே இருக்கணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
இப்போது இதோட பதத்தை செக் பண்ணலாம். அதுக்கு ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த சிரப், சுகர் சிரப்பை அதில் சேர்க்கும் போது அது பிரிஞ்சு வந்துச்சுன்னா அது கரெக்டான பதம் இல்லை. மார்ஷ்மெலோ பொறுத்த வரைக்கும் இந்த சுகரோட பதம் தான் ரொம்ப முக்கியம். இப்போ கொஞ்ச நேரம் கழித்து அகைன் அதே தண்ணியில் விட்டுட்டு இப்படி கையில் எடுத்தோன்னா இந்த மாதிரி உருட்டை வரணும், பால் மாதிரி. இது பேர் வந்து சாஃப்ட் பால் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. இதுதான் கரெக்டான பதம். இது இல்லை, இதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு மார்ஷ்மெலோ பர்ஃபெக்டாக வராது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி அச்சீவ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வச்சுருக்க ஜெலட்டின் அந்த தண்ணி அதையும் நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அடியில் ஜெலட்டின் தங்கிரும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா கரண்டி வச்சு எடுத்து இப்படி விட்டோம்னா த்ரெட் மாதிரி வரணும். அதுதான் த்ரெட் கன்சிஸ்டன்சி. அதாவது நம்ம ஒரு கம்பி பதம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு கலந்து கொடுத்துட்டே இருங்க. ஏன்னா திக்காயிரும் சீக்கிரமாக. ரொம்ப லைட்டாக சூடு, ரொம்ப வார்மாக இருக்க டைமில் தான் நம்ம வந்து பீட்டர் இல்லைன்னா விப்பர் வச்சு மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப சூடாக பண்ணக்கூடாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் பீட்டரை வச்சு. ஒரு கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஃபைவ் மினிட்ஸில் நல்லா திக்காகி இந்த மாதிரி விழணும். ரிப்பன் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க இதை. ரிப்பன் மாதிரி கீழே விழும். ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி கோட் பண்ணி வச்சுருக்க இந்த ட்ரேயில் இதை கொட்டும் போது பாருங்கள் எவ்வளோ அழகாக இப்படி ரிப்பன் மாதிரி ஃப்ளோ ஆச்சுன்னா இது பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இதில் வந்து நான் பாதி பேட்டர் தான் வந்து ஒயிட்டில் செஞ்சுருக்கேன். மிச்ச பாதியில் வந்து நான் கலர் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஒயிட்டு சேர்த்ததுக்கப்புறமா ஜஸ்ட் எல்லா சைடும் டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா கார்னர்ஸ்க்கும் அது கரெக்டாக போய் சீட் ஆகும். நெக்ஸ்ட்டு மிச்சம் இருக்க பாதியில் கொஞ்சமாக பிங்க் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் இது ஆப்ஷனல் தான், ஃபுல்லாகவே ஒயிட்டாகவும் பண்ணலாம். பிங்க் கலர் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா பீட் பண்ணி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இமீடியட்டாக அதே பேட்டர் மேலே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒன்றும் ஆகாது, ரெண்டும் மிக்ஸ் ஆகாது. மேலே ஒரு ஸ்பேச்சுலாவோ இல்லை கரண்டி வச்சு லெவல் பண்ணி எல்லா சைடும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ். அப்போ தான் உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். ஃப்ரீசரில் வைக்காதீங்க, நார்மல் இதில் வச்சுட்டு மேலே லைட்டாக நான் வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் சுகர் பவுடர் போட்டிருக்கேன். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் அடுத்த நாள் எடுக்கும்போது. இப்போது நெக்ஸ்ட் டே எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா செட் ஆகியிருக்கு. நீங்கள் வந்து கையில் கொஞ்சமாக அந்த கார்ன்ஃப்ளவர் சுகர் பவுடரை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அது நல்லா ஒட்டிகிட்டு இருக்கு. ஸோ அதை வச்சு வச்சு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக எடுக்க வந்துடும். ஸோ எஸ், சூப்பராக மாவு வச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், பக்காவான டெக்ஸ்சரில் கிடச்சிருக்கு. அவ்வளோதான், நம்மளோட மார்ஷ்மெலோ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை பீசஸ் போட்டுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கத்தி எடுத்துகிட்டு அந்த கத்தியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் சுகர் மிக்சர் போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப ஜெல்லி டைப்புன்றதுனால ஒட்டும். அவ்வளோதான். கத்தியை அப்பப்போ ஒவ்வொரு டைம் கட் பண்ணும்போதும் கத்தியை இந்த மாதிரி டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு எத்தனை ஷேப்ஸ் வேணுமோ அந்த மாதிரி குட்டி குட்டியாகவோ இல்லை பெருசு பெருசாகவோ கட் பண்ணி எடுத்து வச்சுட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ரெச்சியாக ஃப்ளஃபியாக சூப்பராக சாஃப்டாக நல்லா கடையில் கிடைக்கிற டெக்ஸ்சர்லேயே உங்களுக்கு கிடச்சிருக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.